நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா இறை மீன் பிடிக்க வந்திருக்கோம். இங்கே இறைய பிடிச்சிட்டு நேராக அங்கே ஒரு பஸ் பாலம் இருக்குது, அங்கே போய் இறை தூண்டி போட போகிறோம். அதில் ஏதாவது மாட்டுதா அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரோல்.
மொதல் வீச்சு வீச போகிறோம், என்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்க, ஒரு வீச்சு வீசிருப்பாங்க போல.
என்னண்ணே?
ஒரே ஒரு மீன் தான் வந்திருக்கு.
ஐயோ.
ம் ம் இறாலையே காணுமே. இந்த கிடக்கு இறால் கிடக்கு இறால் கிடக்கு இறால் கிடக்கு.
இருக்கா இருக்கா? ஐயோ, ஏ இந்த இருக்கு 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 நல்ல சைஸ். அண்ணா கையில் வச்சு கட்டுங்க.
அதை பாருங்க, நம்ம இதான் மெயினாக நமக்கு இதுதான் தேவை தூண்டிக்கு.
ம் அண்ணா
உள்ள இறால் விட்டுருக்கோம், ஒரு மீன் கிடக்கு.
ரொட்டேஷன் அடிச்சிட்டு இருக்கான்.
ஆமாம்,
சே, லைட் இல்லாமல் கிளியர் இல்லை.
கேடாகி இப்போ அவ்வளோ கடலுக்கு அந்த சாம்பலுக்குனால
தெரிச்சு ஓடுது. லைட்டிங் இல்லையா?
பார்ப்போம். மொதல் ரவுண்டு ஒரு இறால் ஒரு மீன் தான் வந்திருக்கு. ரெண்டாவது ரவுண்டு போடுறோம், என்னென்ன வருதுன்னு பார்ப்போம்.
இல்ல, அது காலுக்கு வந்து தன்னடியாம பெரிய ஆளுகளுக்கே கால் வரும்.
திருப்பி உள்ளே விழுந்துட்டு, உள்ளே விழுந்துட்டு. இரு இரு, பயந்துராத.
என்னதுண்ணே
ஒரே ஒரு இது கட்டை முறை
உள்ளே விழுந்துட்டு ஓமனா அது விழுந்தா திருப்பி உள்ளே விழுந்துட்டு.
கட்ட முரலா? என்ன ஏ இந்த இருக்கு இந்த இருக்கு இந்த இருக்கு.
இறாலில் வந்து
துள்ளுறான் துள்ளுறான் துள்ளுறான். ஆ
கொடிக்கிற இறால் வந்துருக்கு.
அந்த இப்படிதான் மீன் துடிக்கும்.
இந்த பாருங்க கட்டை முறை.
கட்ட முரல். ஏ துள்ளுது, எப்படி துள்ளுது பாருங்க.
இல்ல, ஒண்ணு வெளியே குதிச்சு திருப்பி குதிக்கும் போது உள்ளே விழுந்துட்டு.
அப்படியாண்ணா?
அந்த இறால் மொதல் இறால்.
இந்த பாருங்க, இது வந்து தூண்டிக்கு நல்லா சைஸு.
சரி சரி.
இந்த மாதிரி இருந்தால் போதும்.
இந்த இருக்குல்ல, இப்படி துள்ளி இப்படி துள்ளி திருப்பி அதே வாளிக்குள்ளேயே விழுந்திருக்கு போன ட்ரிப்பு. இந்த துள்ளி துள்ளி விழுது பாருங்க.
நண்பா, நம்ம இவ்வளோ நேரம் வீச்சோலை போடுறத பார்த்துருப்பீங்க. வீச்சோலை போட்டு ஒரு பத்து பதினஞ்சு இறால் பிடிச்சிருக்கோம். இறால் டப்பாவில் இருக்குது பாருங்க. இதை பாருங்க, சைடில் தெரியுதுங்களா? இறால் தான் பிடிச்சி உள்ள கிடக்கு. இந்த தான் வரான் பாருங்க. இந்த சைஸில் இறால் பிடிச்சி வச்சிருக்கோம், தெரியுதுங்களா? டப்பாவில் நிறைய கிடக்கு உள்ள. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. உள்ள மீன் கிடக்கு அந்த இதில். நம்ம இதை கொண்டு போய் தான் அதில் பெரிய மீனுக்கு வந்து குத்தி விட போகிறோம். அதில் ஏதாவது மீன் அடிக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க அந்த ஸ்பாட்டுக்கு போய் என்ன நடக்குன்னு பார்த்துருவோம். நண்பா, நம்ம பஸ் பாலத்துக்கு வந்துட்டோம். இறை பிடிக்கிற நீங்கள் பார்த்துருப்பீங்க. இறை பிடிச்சி இங்கே கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்து இறைய போட்டோம். போட்டு ஒரு மீன் பிடிச்சிட்டோம். ஆனால் வந்து ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. பெரிய சைஸ் இல்லை நண்பா, சின்ன சைஸ் தான். மொதல் மீன் ஊ போட்டிருக்கோம். பருவட்டும் பிடிக்கும், பார்ப்போம். தம்பி யாருக்குன்னா ஒரு பண்டாரி அடிச்சு தான் வச்சிருக்காரு. ஒரு முந்நூறு கிராம் இருக்கும். அதுவும் சின்ன சைஸ் தான். பெருசு எதுவும் கடி இல்லை, சின்ன சைஸ் தான் கடிக்கி. நல்லா முழுங்கிட்டான் பாருங்க. முள் எங்கே இருக்கு பாருங்க. இறால் அங்கே உள்ள அடகு பாருங்க. முள்ளு தெரியுதுங்களா? உள்ள உள்ள வரைக்கும் எடுத்துட்டான். சரி, இதை ரிலீஸ் பண்ணிட்டு அடுத்து உயிரறையை குத்தி விடுவோம். அடுத்து ஏதாவது பருவட்டு ஏதாவது அடிக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம நண்பர்கள் எல்லாருமே தூண்டி தான் போட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்க. ஒன்று ஒன்று நான் மொத்தம் நாலு பேர், நான் உன்னோட சேர்த்து அஞ்சு பேர்.
அப்பனா அதானே
அதான் அதான் உங்களை சேர்த்து தான் அதில் நீங்கள் வந்து முக்கிய பங்கு வகிக்கிங்க. உங்களையும் சேர்த்தான். பத்திலா எப்படி கேட்டாங்கன்னு நான் இல்லையா அப்படின்னு கேட்காங்க.
இன்னும் அதுக்குள்ளேயும் டைவர்ஸ் பண்ணிட்டீங்களே.
நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் இருக்கீங்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுதா? தூண்டி கட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க செத்தரால் போடுறாங்க.
செத்த இறால் போடுறான், அதனால இப்படி உயிரோட இறால்னா இப்படி இந்த ஆ அதான் அதான்.
எப்படி? அப்படி இல்லை, இப்படி இந்த வாலில் குத்தணும்.
ஆ சரி, இப்போ போ போட்டுறட்டா?
ஆ குத்துங்க, நீங்கள் குத்தி போடுங்க. உயிருள்ள இறைக்கு வந்து ரிசல்ட் இருக்கும்னு ஒரு நம்பிக்கை தான். இந்த இப்போ ஒரு செப்பி அடிச்சோம்னா அது மாதிரி பெருசாக அடிப்போம்னா. இதை பாருங்க, அந்த தம்பி ஒரு பண்டாரி பிடிச்சிருக்கான்னு சொன்ன பார்த்தீங்களா? பண்டாரி, சின்ன பாறைக்குட்டி எல்லாம் பிடிச்சி போட்டிருக்காங்க. வேற ஏதாவது கடிக்கா அப்படிங்கிறத பார்த்துருவோம். நம்ம ரெண்டு தூண்டி போட்டிருக்கோம். நம்ம டீமுக்கு எல்லாமே தூண்டி தான் இறக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்குன்னு பார்ப்போம். என்ன தெரியல நடக்கு? ஆ
ஏன்னா இருங்க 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 இருங்க. என்னது அத்துட்டா?
சரியான மீன் மாமி.
ஐயோ, என்ன என்ன அத்துட்டா?
அத்துட்டு சல்லுன்னு போயிட்டாங்க. அத்துட்டு மீன் அத்துட்டு போயிட்டு நண்பா.
மீன் அத்து போச்சு.
இங்க பாருங்க,
எம்மா, ஏ இந்த இந்த செவுத்துல அடிச்சு அத்துட்டோ?
சரியான சைஸ். அங்க இருந்து அத்துட்டு போயிட்டு சல்லுன்னு அங்கிட்டு போயிட்டு மீன்.
ஏன் எத்தனை நம்பர் நரம்பு?
எண்பது பாயிண்ட்.
எண்பது பாயிண்ட் நீங்க சொன்னீங்க, எண்பது தாங்காது.
பாருங்க பரவாயில்ல எப்படி இருக்கு பாருங்க. கீழே லைன் இழுத்து
சுச்சுச்சோ
சோழி முடிஞ்சிட்டு,
சோழி முடிஞ்சது.
சோழி முடிஞ்சிட்டு.
என்னண்ணா இது? நம்ம யாருக்கு என்ன துரோகம் பண்ணோம்? சொக்கநாதர் நம்மளிடமா திருவிழா இடையே காட்ட வேண்டும்.
சரி பார்ப்போம், அடுத்து கட்டி போடுவோம்.
சரிடா சரிடா, விடுங்க விடுங்க, நான் எடுக்கேன். விடுங்க விடுங்க விடுங்க. நேரம்
அது பார்வையில் போயிடும். ஒரு மீன் அடிச்சிருக்கு.
அடிச்சிருக்கா?
ஆமா ஆமா, இந்த வாரம் வாரம் உள்ள கீழே கீழே நீ கீழே கீழே நீ கீழே நீ ம் பாலத்தை கீழே நீ லைன் பொடி லைன்.
நான் அந்த ரோல் ஓடுறதை எடுத்துடலாம் நினச்சேன். கீழே இன்னைக்கு பார்த்து பார்ல அத்திரம் அந்த
இந்த வந்துட்டு வந்துட்டு வந்துட்டான் வந்துட்டான்டா. பார்த்து செப்பலி அதே சேமஸ் பெக்கர்.
ஆமா அதே ஜப்ளி. சே,
என்ன பெருசா இல்லாம சிறுசாதான் மாட்டுது. முழுங்கிட்டான் பாருங்க இதையும்.
இதே இவ்வளோ பெருசுக்கு முழுங்குதா?
ஆ இவனுக்கே இவ்வளவு பெரிய ஆள் தேவைப்படுது. பாருங்க நண்பா, பிடிச்ச உடனே எவ்வளவு கலரா இருக்குன்னு பாருங்க.
செப்பிலி மாதிரி இருக்காங்க.
இந்த பாருங்க, முதல்ல பிடிச்ச செப்பலி பாருங்க.
ம், காஞ்சி கருவாடாயிட்டான்.
எவனுங்க மாதிரி ஆயிட்டது.
கலரை பாத்தீங்களா எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்குன்ட்டு. டக்கு டக்குன்னு கலர் மாறிட்டே இருக்கும். ரெண்டு மீன் பிடிச்சிருக்கோம்பா, ரெண்டு மீன் பிடிச்சிருக்கோம். அடுத்து ஏதாவது மீன் பெருவட்டை அடிக்கான்னு பார்ப்போம். ஒரு மீன் அத்து விட்டுட்டோம், வேற ஏதாவது பிடிக்குமான்னு பார்ப்போம்.
இங்க நச்சு லைன் வளைஞ்ச மாதிரி இருக்கு.
ம் ம்
எனக்கு ஒரு மீன் அடிச்சுட்டு வெற்றிகரமாக ரெண்டு தடவை மீனை விட்டுட்டாரு.
இவ்வளோ நேரம்
எவ்வளவு பெரிய மீன் அடிச்சிருக்காரு பாருங்க.
ரொம்ப அவமானமா போச்சு குமார்.
கிட்டாச்சி வச்சுதான் பெரட்டணும் போல அந்த பாறைய.
அந்த மாதிரிதான் இருக்கு. ரொம்ப அவமானமா போச்சு குமார்.
ரொம்ப துள்ளாதா துள்ளாதாப்பா துள்ளாதாப்பா
உனக்கு ஒரு உயிரே கேட்கணும்.
உயிரே படிங்க.
ஆமா, உயிரோட ஒரு ஆள் ஆட்டை போட்டு
ஐயோ வளரிட்டா போச்சே.
இங்க பாருங்க.
ஐயோ விஷம் வச்சிருவாங்களே. ஐயோ ஆத்தாடி.
ஐயோ
இந்த உள்ளதான் போகுது, பாலத்துக்குள்ளதான்.
ஆ இதுலதான் கிடக்கு. எடுத்துருவாரு தலை எப்படியும் எடுத்துருவாரு. மொத மீன் பார்த்தீங்களா விட மாட்டாரு. எங்க அண்ணன் மீனை கொண்டு வந்துட்டாங்க, ஒரு வழியா கரை சேர்த்துட்டாங்க. ஆ போய் வந்து சங்கத்தில் சேர்த்துருங்க. பா பாத்தீங்களா?
அப்பா ஆ சைஸு. அதான் சொல்றேன்ல, ஒரே அவமானமா போச்சு குமாரு. முடியல. நான் ஓடின ஓட்டது அது கயிறு இழுத்த இழுப்புக்கு, நான் ஓடின ஓட்டத்துக்கு
நாங்களே மிரண்டோம், நாங்களே மிரண்டோம் நண்பா. உண்மையிலே பெரிய மீன் அடிச்சுட்டு நினைச்சிட்டோம்.
ஆமா உருண்டு ஓடுது. ஐயோ சரி தல ஏதோ அடிக்கணும்.
ஆ ரைட் ரைட். இதான் பாருங்க, இதுல ஒரு மீன் அடிச்சிருக்கு. நம்ம தூண்டி தான். என்ன நடக்கு, என்ன மீன் வருதுன்னு பார்ப்போம். பெருசாலா சிறுசனா கெளுரா?
எழுது.
ஐயை இங்க பாரு,
வணக்கம்டா மாப்பிள்ள.
கெளுத்தி வந்து மாட்டிருக்கானே.
ஆமா வணக்கம்டா மாப்பிள்ள, தூத்துக்குடியில இருந்து.
ஆ சரி ரிலீஸ் பண்ணிடு சார். நாங்கள் பருவட்டு மீனுக்கு எதிர்பார்த்தா இவன் வந்து மாட்டியிருக்கான். எடுத்துரு. பாருங்க, அவனுக்கு கிளறு பிடிக்க தெரியலன்ட்டான். மூணு முள் இருக்கும், அதுக்கு தான் பயம். இதையே குத்தி ஓட விட்டுருமா? குத்துல.
ஈஸியாக.
ஆ சரி, அந்த இறாலே குத்து. அந்த இறாலை தின்றுருக்கான் பாருங்க, எவ்வளோ பெரிய இறாலை தின்றுருக்கான். அந்த இறாலை குத்தி தீப்புள்ளே போட போகிறோம். இது வந்து செத்த இறாலை குத்துறோம்ல, உயிரோட இறாலை வந்து வாலில் குத்தி போடுவோம். அதில் காட்டியிருந்தோம்ல, இறால் போட்டு தான் பிடிச்சிட்டு இருக்கோம். நமக்கு இந்த கெளுத்தி வேண்டாம், அதனால் நம்ம உள்ளே போட்டுருவோம். வேண்டாம், ஒரு இதை எதுக்கு போட்டுக்கொண்டுட்டு ஏதாவது ஒரு மீனுக்கு ஒரு இறையாயிரும். பாய் நண்பா. இன்னைக்கு வந்து இற மீன், அதாவது பொடி மீன், இறாலு, உயிர் இறை பிடிச்சிட்டு வந்து நீங்கள் தூண்டி போடுறத பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு பிடிக்க முடிஞ்ச மீன் இவ்வளவுதான். ஆட்டுற ரெண்டே ரெண்டு மீன் தான். பெரிய அளவில் கடி இல்லை நண்பா, சாரி, பெரிய அளவில் கடி கிடையாது. இறால் போட்டு பிடிச்சதுலேயே இந்த ரெண்டு தான் பிடிச்சிருக்கோம். ஒன்று அத்து விட்டுட்டோம், அது வந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். போனதை பேசி பிரயோஜனம் கிடையாது. இதே போல் மற்றொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண நம்ம அடுத்தடுத்து வீடியோ போடுறது நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு விழுந்துக்கிட்டே இருக்கும் டைம் டைம்னு. சரிங்களா? பாய்.